Arunthathiyar சமூகம் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு நன்றி பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்பது என்று சொன்னால், இந்த சமூகம் கல்வியை நுகராத ஒரு சமூகம், இந்த சமூகம் பொருளாதாரத்தை நுகராத ஒரு சமூகம், இந்த சமூகம் அரசு பணியை நுகராத ஒரு சமூகம். அப்படிப்பட்ட இந்த சமூகம் கல்வியே கற்கக்கூடாது என்று ஒரு பார்ப்பனிய கூட்டம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இங்கே நம்முடைய சமூகத்துடைய இளைஞர்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் படிக்க வைத்தோம் என்பதை நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர்கள் படித்து முடித்த பின்பு அரசு வேலைக்கு போக முடியவில்லை, கல்வியில இடம்பெற முடியவில்லை என்று தமிழகத்திலே பல்வேறு இயக்கங்கள் 25 ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி கொண்டே இருந்தது. ஆனால் அன்றைய ஆளுகின்ற அதிமுக அரசு அருந்ததிக்கான இடஒதுக்கீட்டை வழங்குவேன் என்று அன்றைய அருந்ததி சமூக இயக்கம் எல்லாம் கோரிக்கையை மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருக்கு கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அந்த அம்மையார் நம்மளை முட்டாளாக்கி விட்டு சென்று விட்டாரே தவிர இடஒதுக்கீட்டு வழங்கவில்லை. பொய்யான தேர்தலே வாக்குறுதி கொடுத்தார். நான் வெற்றி பெற்று விட்டால் அருந்ததிக்கான இடஒதுக்கீட்டு வழங்குவேன் என்று தேர்தல் அறிக்கையில இடம்பெற்றது. ஆனால் இந்த சமூகத்துக்கு வழங்கப்படவில்லை. ஓட்டு மட்டுமே அவர்கள் பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதியை சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் திராவிடமான அரசு அப்படி அல்ல. ஏன் சொன்னால், இந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக பல்வேறு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற போது நம்முடைய தலைவர், ஒப்பற்ற தலைவர் அண்ணன் jakkaiyan அவர்கள் தமிழகம் தழுவிய போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டம் யார் காதுக்கு கேட்டது என்று சொன்னால், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய காதுகளே விழுந்தது. தோழர்களே, என்ன இது போராட்டம், தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறீர்களே என்று இந்த மண்ணின் மைந்தர் என் வரதராஜன் அவர்கள், முன்னாள் கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயலாளர், இந்த கோரிக்கை அவரிடம் முன்வைக்கப்பட்டது.
அதற்கு பின்பு நீங்க கவலைப்படாதீங்க, இங்க ஆளுகின்ற ஆட்சி சமூக நீதி ஆட்சி, கண்டிப்பாக இடஒதுக்கீடு பெறுவதற்கு நாம் ஒன்றிணைந்து செயல்படும் என்று அன்றைக்கு என் வி. வரதராஜன் அவர்கள் சொன்னார்கள். அதே போல்தான் தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே போராட்டம் நடந்தது, மறியல் நடந்தது, பல்லாயிரம் பேர் கைது செய்யப்பட்டார்கள். நடு ரோட்டிலே சுட்டும் சுட்டெரிக்கும் வெயிலிலே தரையில் அமர்ந்து அன்று என் வி ரோடுகளே போராடினார். இறுதியாக 2007 சென்னையிலே மிகப்பெரிய ஒரு பேரணி, 50,000 பேர் திரட்டி ஒரு மிகப்பெரிய பேரணி ஏற்பட்டது. முன்னுதாரணமாக இருந்தது நம்முடைய தலைவர் அவர்கள். அந்த போராட்டத்தை முடிந்த பின்பு அன்று கலைஞர்களை சந்தித்து இந்த அருந்ததி சமூக மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நீங்க வழங்க என்ற கோரிக்கையை முன்வைத்த போது சற்றும் தளராமல் சற்றும் சிந்திக்காமல் இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை ஐயா கலைஞர் அவர்களுக்கு அன்று நேர்ந்தது. அந்த அடிப்படையில் தான் நமக்கான இடஒதுக்கீட்டை பல பேர் எதிர்த்தார்கள். 2008லும் 7லும் பல பேர் எதிர்த்தார்கள். அந்த எதிர்ப்பை தவிடுபடி ஆக்கிவிட்டு இந்த சமூகத்திற்கு நான் இடஒதுக்கீட்டு வழங்கியே தீர்வு என்று சொல்லி 2009 சட்டப்பேரவையிலே அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியதுதான் முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அது யாராலும் மறக்க முடியாது. அது மட்டுமல்ல, அதுக்காக மட்டும் பாராட்டல, அருந்ததியர் சமூகத்துடைய மாணாக்கள் கல்வி கற்பதற்காக அவர் எழுதிய பெண் சிங்கம் என்ற படத்திற்கு கிடைக்கப்பட்ட 50 லட்சம் ரூபாய் பணத்தை அந்த மக்கள் மாணாக்கள் கல்வி கற்பதற்காக வழங்கியவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இந்த மக்களை தெரு ஓரத்தில் செருப்பு தச்சுக்கிட்டு இருக்கிறான், குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கிறான். இது யாரு கேட்க மாட்டேங்கிறான்? இவனுக்கான வாரியத்தை நான் அமைப்பேன் என்று சொல்லி செருப்பு தைப்பர் என்ற நலவாரியத்தை அமைத்தார். தூய்மை பணியாளர் என்ற நலவாரியத்தை அமைத்தார். அவர்கள் நலன்களை கருதி இத்தனை வாரியம் அமைத்தார். இப்படி எண்ணற்ற திட்டங்களை இந்த சமூகத்துக்காக வழங்கியதற்காக மறைந்த ஐயா கலைஞர் அவர்களுக்கு நாம் நன்றி கடமைப்பட்டிருக்கிற கடமை பெற்றிருக்கிறோம் தோழர்களே. அதே போலதான் ஏன் பாராட்டுகிறார் என்று சொன்னால், இன்று வழங்கப்பட்ட 3% இடஒதுக்கீடு உச்சநீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டிலே பல பேர் மனு தாக்கல் செய்யப்பட்டார்கள். இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு நீங்க கொடுக்க கூடாது ஏன்னு சொன்னால் அங்க இருக்கிற தெலுங்கானா, ஹரியானா என்ற பல மாநிலத்தில் இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டிருக்கிறது, அதை உச்சநீதிமன்றம் அதை தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கை தொடர்ந்தார்கள். ஆனால் அந்த வழக்கு இப்பொழுது ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக தவிடுபடியாகிவிட்டது. 7 பேர் கொண்ட அந்த நீதிபதி ஒரு மகத்தான தீர்ப்பை கொடுத்தார்கள். அருந்ததிக்கான இடஒதுக்கீட்டு செல்லும், குறிப்பாக அருந்ததி இடஒதுக்கீட்டு கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு என்பதை அங்க இருக்கிற 7 பேர் கொண்ட நீதிபதி அன்னைக்கு உத்தரவிட்டார்கள். இப்படி சொல்லிக்கிற அளவுக்கு இந்த சமூகம் இன்று கல்வி கற்கிறது என்று சொன்னால், இந்த சமூகம் அரசியல் வழிக்கு போகுது என்று சொன்னால், இன்றைக்கு சமூக நீதியோடு இன்று வெற்றி நடை போடுது என்று சொன்னால் அதுக்கு காரணம் திராவிட மாடல் என்ற அரசுதான். இப்படி இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாத்த இங்க யாருகின்ற தமிழக முதல்வருக்கு பாராட்டு விழா என்பதை தொடங்கியிருக்கிறோம். அதனால்தான் கலைஞர் அவர்களுக்கு நன்றியும் இங்கே ஆளுகின்ற முதல்வருக்கு பாராட்டு என்பதனால்தான் நன்றி பாராட்டார் என்பதை நாம் இந்த விழாவை தொடங்கியிருக்கும் நண்பர்களே. இந்த விழாவில் மிகவும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொன்னால், தமிழக முதல்வரை பார்த்த உடனே, ஐயா இந்த தீர்ப்பு எங்களுக்கு மிகப்பெரிய மகத்தான தீர்ப்பு, நாங்கள் உங்களுக்கு நன்றி கடன் பெற்றிருக்கிறோம், அருந்ததிக்கான இடஒதுக்கீட்டு கிடைத்ததால் உங்களுக்கு நாங்கள் நன்றி பாராட்டு நடத்த என்று சொல்லும் பொழுது, jakkaiyan என்னால் வர முடியாது, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், தமிழகத்திலே எங்கேயாவது உங்களுக்கு நன்றி பாட்டு நடத்தும் எந்த மாவட்டம் முடிவு பண்றீங்களோ நீங்க நடத்துங்க, நான் அந்த மாவட்ட சங்கத்தையும் அமைச்சர் பெருமக்கள் பேசுறேன்னு சொன்னாங்க. அடுத்த நிமிஷமே நம்முடைய தலைவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம, ஐயா திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு மாவட்டத்தில் நடத்துறேன்னு சொன்னார். ஏன் கேட்டா இந்த சமூகத்தை அரவணைத்து போகக்கூடியவரே, இந்த மக்களை பாசத்தோடு நேசத்தோடு அணுகக்கூடிய ஒரு அமைச்சர் என்று சொன்னால் அவர்தான் இந்த மண்ணினுடைய மைந்தர் ஐயா சக்கரபாணி அவர்கள். அதனால்தான் நாங்கள் தமிழ்நாட்டிலே aathi tamilar katchi இந்த மண்ணிலே ஒட்டன் சட்டத்திலே நடத்த வேண்டும் என்பதை தலைவர்கள் முடிவு செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்க என்று சொன்னால் உண்மையாகவே பெருமையா இருக்கிறது. இந்த நாட்டிலே காலங்காலமாக திராவிடம் தான் ஆள வேண்டும். இப்ப புதுசா நேத்து விஜய் பேசுகிறார் அவர் கூட்டத்தில், என்ன சொல்றாரு அப்படின்னா, டிவிகேவா டிஎம்கேவான்னு. தம்பி விஜய், தம்பி விஜய், ஏன்னா அரசியல் நான் சீனியர், அவர் ஜூனியர். அதனால தம்பி விஜய் அவர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, உன்ன மாதிரி நீ மட்டும் கிடையாது, உங்க அப்பா இருந்தாலும் சரி, உன் தாத்தா இருந்தாலும் சரி, திராவிட அரசை தகர்த்துவதற்கு எந்த யுகமும் இங்க ஒத்துவராது. ஏன்னு சொன்னால் இந்த திராவிட மாடல் அரசை அழிப்பதற்காக நான் சொல்றேன், போய் பாட்டாளி மக்கள் ராமதாஸ் போய் கேளு, எடப்பாடி போய் கேளு, பன்னீர்செல்வத்தை போய் கேளு, திமுக அழிக்க நினைச்ச சசிகலா போய் கேளு, டிடி தினகரனை போய் கேளு. ஏன் சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் அழித்தே தீர்வோம் சொல்வதற்கு சொன்னவங்க அழிஞ்சு போயிட்டான். கட்சி காணாம போயிடுச்சு. இன்னைக்கு கட்சி காணாம போய் துண்டுக்கும் அந்த சின்னத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க. நான் சொல்றேன், திராவிட மாடல் அரசு தான் இந்த நாட்டை ஆளும். இதிலே யார் வந்தாலும் ஆதி தமிழ் கட்சி திராவிட மாடல் அரசுக்கு நாங்கள் எப்பொழுதும் உறுதியாக இருப்போம், இருப்போம்.